தனக்கொரு கொள்கை, அதற்கொரு தலைவன், தனக்கொரு பாதை, அதற்கொரு பயணம். தனக்கொரு கொள்கை, அதற்கொரு தலைவன், தனக்கொரு பாதை, அதற்கொரு பயணம். உனக்கென்ன வேண்டும் உணர்ந்திடு தம்பி, உழைத்திட வேண்டும் கைகளை நம்பி. <laughs> எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு. எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. அதாவது நமது பொன்மனச்செம்மல் உருவாக்கிய, அவரது பக்தர்கள் உருவாக்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பிற்காலத்தில் அவரது புகைப்படம் பாக்கெட்டில் வைத்திருந்தவர்கள் அதை தூக்கி போட்டுட்டு உலவுவார்கள் என்ற தீர்க்க தரிசனத்தோடு தான் நமது பொன்மனச்செம்மல் பாடியிருப்பாரோ என்று நான் நினைக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.